எனக்கு இது வந்து முழுமையான எனக்கு முடியாத கருத்து எனக்கு தெரியாது வேறு பாஜக அறிவை சிகிச்சையில் வந்து அதிமுக வந்து ஐசியுல இருக்குது அப்படின்னு விமர்சனம் யார் நாயேந்திரன் எங்களை தொடர்பு கொண்டு பேசலாம் பேசியிருக்காங்க ஓபிஎஸ் வந்து கூட்டணிக்கு எந்த நிபந்தனையும் விதிக்கல ஆனா டிடிவி அவங்க என்ன சொல்றாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சிஎம் கேண்டிடேட்ல இருந்து இது பண்ணுங்க அப்ப நாங்க கூட்டணி வர தயார்ன்ற ரீதியில சொந்த கருத்து அதுக்கு நான் கருத்து சொல்ல முடியாது அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் சொல்லியிருக்காங்கன்னா நான் எந்த நேரமும் நான் அனைத்து பேசுவேன் இப்போ கூட நான் அனைத்து பேச தயாராக இருக்கேன் எனக்கு எல்லாம் யாருமே எனக்கு கருத்து வேறுபாடு கிடையாது திரு டிடி சார் மேலேயும் எனக்கு எந்த விதமான கருத்து வேறுபாடு எப்பொழுதும் கிடையாது இனிமேலும் கிடையாது நான் தயாராக தான் இருக்கிறேன் கண்டிப்பா அண்ணன் ஒரு கண்டிப்பா நான் பேசுவேன் பேசிட்டு உங்களுக்கு சார் அதிமுக உட்கட்சி விவகாரம் சார் இது வந்து செங்கோட்டைய உட்கட்சி விவகாரம் அப்படி போது அமித்ஷா உங்க கூட்டணிக்குள்ள எந்த விதமான இடர்பாடும் கிடையாது இப்போ வந்து உள்துறை அமைச்சர் இங்க வந்து அவங்க சந்திச்சால்தான் பார்க்கணும் அவங்க போய் பார்த்துதான் சொல்றாங்க பட் ஏன்னா தகவல் முழுமையா தெரிஞ்ச உங்களுக்கு சொல்றேன் தூரம் அது மிகவும் மிகப்பெரிய ஒரு கண்டிக்கத்திறந்த சேர்க்கு அதான் எல்லாருக்கும் அறிவை கொடுக்குன்னு நினைப்பாங்க இவங்க அறிவு கொடுக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தையும் விளைய விட்டு பெரிய ஆட்சி விழாவெல்லாம் எடுத்து அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே பெரிய விளம்பரம் எல்லாம் பண்ணி பண்ணியிருக்கு இதில் தான் இந்த ஆட்சியை வேண்டாம்னு நாங்கள் நினைக்கிறோம் சார் அண்ணாமலை நேற்று வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரு திமுக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு அவங்க கிட்டத்தட்ட நாற்பது பர்சன்டேஜ் ஓட்டோடு இருக்காங்க இந்த சூழ்நிலையில அவங்களை எதிர்கொள்வது கடினமான விஷயம் அப்படின்னு நேற்று ஒரு கருத்தரங்கத்தில் பேசியிருக்கிறாரு இது அப்படி அதுதான் உண்மையான நிலையா திமுக ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறது உதயநிதியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்கங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு அவ்வளவுதான் அதை நீங்க திருச்சி பேசுறீங்க திமுக ஸ்ட்ராங்காக இருக்குன்னு திரு அண்ணாமலை அவர்கள் சொல்லவே இல்லை

இதுல இந்த ஜூனியர் உடனில் தானே ஜூனியர் உடனே ஜூனியர் உடனில் ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க நயினார் நாகேந்திரன் பதவி விலகுவார்கள் எனக்கு பல பதவி விலக வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்கு ஒரு அவசியம் இல்லை அதே நேரத்தில் பாரதமுறை பிரைம் மினிஸ்டரும் மாண் உள்துறை அமைச்சரும் அகில இந்திய நட்டாஜி அவர்களும் என் மீது பலவற்ற அன்பும் பாசம் வைத்திருக்கிறாங்க உங்களுக்கு எல்லாம் நன்றாக தெரியும் கங்கை கொண்ட சோழபுரத்தில் வந்து பேசும்போது கூட நயினார் நாகேந்திரன் மீது இவ்வளவு பாசம் இருக்கிறதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க மாண்பு உள்துறை அமைச்சர் அவர்கள் என் வீட்டுக்கே வந்து வந்து எங்க எல்லாம் நலம் விசாரிச்சுட்டு போயிருக்கிறாங்க இவ்வளோ தூரம் இருக்கும்போது நான் பதவி வேண்டிய அவசியம் இல்லை ஒன்று ஊடகங்களும் பத்திரிகையாளர்களும் இந்த மாதிரி பத்திரிக்கை தர்மத்தை காப்பாற்றணும் இந்த ஜூனியர் உடனுக்கு நான் வந்து என்னுடைய வருத்தையை கொள்கிறேன் இதை விட வேற ஏதாவது தொழில் பண்ணலாம் நீங்கள் பத்திரிகை தொழில் பண்ணுறதை விட இந்த மாதிரி எழுதுறதுக்கு வேற ஏதாவது தொழில் அவங்க குடும்ப ரீதியாக பண்ணிட்டு போகிறாங்க ஜூனியர் உடனெலாம் இதுக்கு மேலே எனக்கு காட்டமாக எனக்கு பேச முடியாது பத்திரிகையாளர்கள் எல்லாருமே உங்களுக்கும் எல்லாருக்கும் சேர்த்து எனக்கு மட்டும் இல்லை யாரையும் இந்த மாதிரி ஒரு மாதிரி விமர்சனங்கள் தேவையில்லாமல் பண்ணாதுங்கிறது